Thaiveedu, May 2023. கண்முன் நிகழும் காலத்தின் கூத்து. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. மகாகவி பாரதியாரின் பத்தாண்டு கால புதுவை வாழ்வில் நிகழ்ந்தேறிய அற்புதங்கள் இயற்கை இறந்த நிகழ்ச்சிகளாக தெரிந்தாலும் அவற்றை பொய்யென்று புறந்தள்ளிவிட இயலாது. காரணம், உடனிருந்து கண்டவர்கள் அந்த உண்மைகளை புனைவேதுமின்றி பதிவு செய்திருக்கிறார்கள். அவற்றுள் ஒன்று புதுவையை தாக்கிய நளவர்ஷத்து புயலுக்கு பின்னர் கண்ட காட்சி. நளவர்ஷம் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி 16/11/1916 புதன்கிழமை நல்ல நாளில் பாரதியார் முன் சொன்ன வீட்டிற்கு குடிபோனார். அந்த வருஷம் ஐப்பசி மாதம் மழை இல்லாமல் ஜனங்களெல்லாம் ஆ ஆ என்று அலைந்தார்கள். கார்த்திகை மாதத்திலோ புயலும் மழையும் அடித்தன. பாரதியார் புது வீட்டிற்கு குடிபோன அன்று மாலை சுமார் 4 மணியிலிருந்தே மேகக்கூட்டங்கள் குவிந்து குவிந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தன. 8 மணி சுமாருக்கு மழை ஆரம்பமாயிற்று. கடுமையான மழை. பாகவதத்தில் இந்திரன் மழை பொழியச் செய்ததை படித்திருக்கிறோம். அப்பொழுது அதை நேராகவே பார்த்தோம். இடியின் ஓசை வீட்டையே அதிரச் செய்தது. மின்னலின் வீச்சு கண்ணை பறித்தது. புயற்காற்றும் வீசத் தொடங்கியது. சுண்டு விரல் பருமனுக்கு மழை தாரை தாரையாக பொழிந்தது என்று அன்று இரவு அடித்த புயற்காற்றின் பேரோசையையும் கொட்டிய மழையின் கனபரிமாணத்தையும் சித்திரப்படுத்தியிருப்பார் யதுகிரியம்மாள். பாரதி நினைவுகள் பக்கம் 106 முதல் 107 வரை. இந்த மழையின் மகோன்னதமான கூத்தினை ஓசை நயம்பட உணர்ச்சி திறம்பட பாடியவர் பாரதியார். அதுதான் திக்குகளெட்டும் சிதறி என தொடங்கும் மழைப்பாடல். அண்டம் குலுங்குது தம்பி, தலை ஆயிரம் தூக்கிய சேடனும் பேய்போல் மிண்டி குதித்திடுகின்றான். திசை வெற்பு குதிக்குது, வானத்து தேவர் செண்டு புடைத்திடுகின்றார், என்ன தெய்வீகக் காட்சி என்று அதனை கண்டு அதிசயித்தும் காலத்தின் கூத்து என்றும் கணித்தறிந்து பாடுகிறார் பாரதியார். இது இயற்கையின் உன்னதத்தைக் கண்டு கூத்தாடி பாடிய பதிவு. அனைத்தையும் புரட்டி போட்டு அடித்த புயலும் வெட்டிய மின்னலும் கொட்டிய மழையும் புதுச்சேரியில் விட்டுவிட்ட தென்னந்தோப்புதான் அதிசயம். அது மட்டும் தப்பியது எவ்வாறு? அதனை மட்டும் ஏன் வாயு பிடிக்கவில்லை? கண்ணாரக் கண்டவர்கள் மூவர். அவர்களுள் ஒருவர் யதுகிரி. புதுவையின் பாரதியார் வாழ்ந்த கவித்துவ வாழ்வை சொற்சித்திரமாக தீட்டி அவர் எழுதுகிறார். ஒரு சின்ன தோப்பு, 100 மரங்களுக்கு மேல் இல்லை. அங்கே சில மரங்கள் மட்டுமே விழுந்து பாக்கியெல்லாம் சீராக இருந்தன.
அதை கண்டதும் ஏழையின் தோப்பை காத்த பராசக்தியை பாட வேண்டும் என்று அவருக்கு தோன்றியதாம். பிழைத்த தென்னந்தோப்பு என்ற கவிதையில் ஒரு கவிதை செய்தார். ஏழை என்றால் காற்றிற்கு கூட கருணை என்பதற்கு இதைவிட உதாரணம் வேண்டுமா என்றார். மறுநாள் நாங்கள் எல்லோரும் அங்கே சென்று பார்த்தோம். பாரதியார் பாடிய பிறகு தென்னந்தோப்பு ஒரு கண்காட்சி தோப்பாக ஆகிவிட்டது. ஊர் ஜனங்களெல்லாம் போய் பார்த்து சந்தோஷித்தார்கள் என்று எழுதுகிறார். 1954 அமுத நிலையம் வாயிலாக வெளிவந்த பாரதி நினைவுகள் என்னும் இந்நூலின் கட்டுரைகள் 1938, 39களில் எழுதப்பட்டவை. இதற்கு சற்று முன்பான காலகட்டத்தில் வராவால் எழுதப்பெற்ற சுப்பிரமணிய பாரதியார் தொடர் கட்டுரையில் இந்த தோப்பில் பாரதியார் இருந்து காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று பாடி கழித்த செய்தி சொல்லப்பெறுகிறது. முத்தியாலுப்பேட்டை கிருஷ்ணசாமி செட்டியாரின் தோட்டத்திலே நோக்கி நோக்கி களியாட்டம் அடைவார் பாரதியார். அவருடைய ஆனந்தம் வருஷதாரையாக பெருக்கடையும். உன்மத்தனைப் போல, அதாவது வெறிகொண்டவனைப் போல சில சமயங்களில் அவர் ஆகிவிடுவார். இயற்கையின் மின்சார சக்தி கவிதை உணர்ச்சி என்ற கம்பி மூலமாக பாரதியாரின் உடலிலும் உள்ளத்திலும் நுழைந்து பாய்ந்து பரவி பூரித்து போகும் பொழுது அவர் ஆனந்த கூத்தடிக்காமல் சும்மா இருக்க முடியுமா? குரலிலே சரிக க காமா, காலிலே தாளம், கைகள் கொட்டி முழங்கும், உடல் முழுவதும் அபிநயம்தான். தேகமும் மனமும் அனுபவிக்கும் ஆனந்தத்தையும் சக்தியையும் கண்கள் வெளிக்காண்பிக்கும். இவ்வாறு இயற்கை இன்பத்தை இனிது நுகர்ந்த இந்த தோப்புத்தான் பாரதி பாடிய பிழைத்த தென்னந்தோப்பு. வயலிடையினிலே செழுநீர் மடுக்கரையினிலே அயலெவருவரும் இல்லை தனியே ஆறுதல் கொள்ள வந்தேன். காற்றடித்ததிலே மரங்கள் கணக்கிடத் தகுமோ நாற்றினைப் போலே சிதறி நாடெங்கும் வீழ்ந்தனவே. சிறிய திட்டையிலே உளதோர் தென்னஞ்சிறு தோப்பு வறியவன் உடைமை அதனை வாயு பொடிக்கவில்லை. வீழ்ந்தன சிலவாம் மரங்கள் மீந்தன பலவாம் வாழ்ந்திருக்கவென்றே அதனை வாயு பொறுத்து விட்டான் என்று பேனாமன்னர் TS Chockalingam ஆசிரியராக இருந்து நடத்திய காந்தி இதழில் 25/5/1934 தேதியிட்ட அந்த இதழில் மகாகவி பாரதியாரின் இந்த பாடலை நினைவுபடுத்தி வாரா எழுத்தாக வெளியிட்ட ஒரு கட்டுரையின் நிறைவு பக்கத்தில் இந்த செய்தி பாரதிதாசன் சொன்ன செய்தியாக பதிவு பெறுகிறது.
புதுச்சேரியில் கனகசுப்ரத்னம் என்று ஒருவர் இருக்கிறார். இந்த பெயரால் அவரை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அவர் பாரதிதாசன் என்ற புனைப்பெயருடன் ஆச்சரியப்படத்தக்க தமிழ் கவிதை எழுதுகிறார். அவர் பாரதியாருக்கு தோழன், சீஷன், எனது அருமையான நண்பர். அவர் மேற்சொன்ன தோட்டத்தை பற்றி அதிசயமான செய்தி ஒன்றை சொன்னார். காற்றடிக்குது கடல் குமுறுது கண்ணை விழிப்பாய் நாயகனே என்று பாரதியார் பாடியிருக்கிறாரே, அது புதுச்சேரியில் அடித்த பெரும் புயல். அது சம்பந்தமாக இன்றைக்கு சுமார் 15 வருஷங்களுக்கு முன் புயல் அடித்தது. தமிழ்நாடு முழுதும் வெள்ளமும் புயலும், உடைத்து கொள்ளாத ஆறுகள் ஏரிகள் இல்லை. மரங்கள் சடசடவென்று சரிந்து விழுந்தன. காடெல்லாம் விறகான செய்தி ஆயிற்று நாடு முழுவதும். புதுச்சேரி கடற்கரை நகரம். புயலால் நேர்ந்த சேதத்தை அளவிட்டு சொல்ல முடியாது. ஒதியஞ்சாலை என்ற தோட்டத்திலிருந்த அழகான மரங்களெல்லாம் தலைகுப்புற விழுந்தன. தந்தி கம்பங்கள் முறிந்து போயின. கட்டிடங்கள் விழுந்தன. கூரைகள் அப்படியே கூடாரம் அடித்தது போல உட்கார்ந்து விட்டன. நகரம் முழுவதும் பேய் மேய்ந்த காட்டைப் போல தோற்றமடைந்தது. இவ்வளவு பயங்கரமான சேதத்தின் நடுவே முத்தியாலுப்பேட்டை கிருஷ்ணசாமி செட்டியாரின் தோட்டத்தில் இருந்த மரங்கள் மட்டும் விழவில்லை என்று பாரதிதாசன் சொன்னார். எனக்கும் அவருக்கும் அற்புதத்தில் நம்பிக்கை இல்லை. ஆனால் நிகழ்ந்ததை நம்பித்தானே ஆக வேண்டும். இந்த மரங்கள் தப்பித்து கொண்ட காரணத்தை முழுதும் ஆராயாமல் அற்புதம் என்று அதை கொள்ள என் மனம் கூசுகின்றது. தனது ரகசியத்தை இயற்கை தாய் பாரதியாருக்கு அளித்த இடம் கெடாமல் இருக்க வேண்டும் என்பது அவளது விருப்பமோ என்னவோ என்று கற்பனை கலந்து பேசலாம். ஆனால் மனிதனுடைய அறிவிலே அற்பமும் மகத்தும் கலந்து நிற்கின்றன. இயற்கையின் சூதை அற்ப அறிவினால் அளக்க முடியாது. அளப்பதற்கு கவிதை உள்ள வேண்டும் என்று எழுதுகிறார். இது நடந்து நூற்றாண்டு கடந்துவிட்டது. இந்த செய்தி எழுத்தாக்கம் கண்டு 89 ஆண்டுகள் கடந்துவிட்டன. இக்கட்டுரை மகாகவி பாரதியார் என்னும் நூலில் இடம்பெறும் போது, அதாவது 10/9/1945, அப்போது 15 வருஷங்களுக்கு முன் என்ற தொடர் இன்றைக்கு சுமார் 30 வருஷங்களுக்கு முன் என்று திருத்தப்பெற்றிருக்கிறது. அதற்கு பின்னர் வெளிவந்த அனைத்து பதிப்புகளிலும் அது 30 வருஷங்களை தாண்டவே இல்லை. ஆண்டுகள் எத்தனை கழிந்தாலும் இந்த அற்புதம் அப்படியே சித்திரத்தில் தீட்டப்பெற்ற சிறந்த நிகழ்வாக தானே இருக்கின்றது. இயற்கை தாய் நிகழ்த்திய அற்புதத்தை கவிதை கண்கொண்டு காணும்போது கடந்த காலம் நிகழ்காலமாகவே மாறிவிடுகிறது. இதற்கு பின்வரும் இரு சம்பவங்களும் சாட்சியங்களாகின்றன. மற்றுமொரு தெய்வீக அனுபவத்தை பாரதியாரின் மகள் சகுந்தலா பாரதி சொல்லுகிறார்.
புதுச்சேரியில் அவர்கள் குடியிருந்த வீடு விளக்கெண்ணெய் செட்டியார் என்று பாரதியாரால் பெயரிடப்பட்ட ஒருவரின் பழைய இல்லம். இன்றோ நாளையோ இடிந்து தலையில் விழக்கூடிய நிலையில் இருந்தது அந்த வீடு. முழுவதும் இடித்துவிட்டு கட்டினால் ஒழிய அந்த வீட்டில் வாழ்வது என்பது முடியாத நிலை. அதற்கு நேர் எதிரில் கெட்டியான ஒரு மச்சு வீடு. அந்த வீட்டுக்கு ஒரு போலீஸ் அதிகாரி குடி வருவதாக தகவல் இருந்தது. பாரதியாரை வேவு பார்க்க ஏராளமான போலீசார் சுற்றி கொண்டிருக்கும் நேரத்தில் நேரெதிர் வீட்டுக்கு ஒரு போலீஸ் அதிகாரி குடி வருவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் குடி வருவதை தடுக்க வேண்டுமானால் இவர்கள் அந்த வீட்டுக்கு குடிபோக வேண்டும். அந்த போலீஸ் அதிகாரி இந்த பழைய வீட்டுக்கு குடி வர மாட்டார். வேறு வழியில்லை. அந்த மச்சு வீட்டுக்கு 12 ரூபாய் வாடகை என்ற போதும் அது அதிகம்தான் என்றாலும் அங்கு குடிபோனார்கள். அது கார்த்திகை மாதம். இவர்கள் புதிய வீட்டுக்கு குடிபோன மறுநாள் இரவு கடுமையான மழை. அதனைத் தொடர்ந்து பேய்க்காற்று வீசத் தொடங்கியது. ஆம், புயல் காற்று தொடங்கிவிட்டது. பாரதியாரின் 2 பெண் குழந்தைகளும் ஓர் அறையில் படுத்து விட்டனர். பாரதியும் செல்லம்மாவும் விடிய விடிய கண்விழித்து இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். நடு இரவில் சுற்றுப்புறங்களில் மரங்கள் மடேர் மடேர் என்று ஒடிந்து விழும் ஓசை. ஓசை கேட்டு எழுந்த சகுந்தலாவை பாரதியார் ஆறுதல் சொல்லி, காற்றும் மழையும் பெரிதாக இருக்கிறது பாப்பா, பயப்படாதே என்று ஆறுதல் சொன்னார். விடியற்காலையில் மகளை அழைத்து கொண்டு பாரதி வெளியே வந்தார். அப்போது வாயுதேவனின் விளையாட்டைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். சாலை மரங்களெல்லாம் வேரோடு பெயர்ந்து விழுந்து கிடந்தன. ஏராளமான காக்கைகளும் ஏனைய பறவை இனங்களும் கூட்டம் கூட்டமாக இறந்து கிடந்தன. தந்தி மரங்கள் அறுந்து விழுந்து கிடந்தன. வரிசையாக தென்னை மரங்கள் அனைத்துமே விழுந்து கிடந்தன. அப்போது பாரதி பாடிய பாடல்தான் காற்றடிக்குது கடல் குமுறுது கண்ணை விழிப்பாய் நாயகனே என தொடங்கும் பாடல். அதில் வரும் சில வரிகள் அவருடைய அனுபவத்தை பிரதிபலிப்பதாக அமைந்தது. அது நேற்றிருந்தோம் அந்த வீட்டினிலே இந்த நேரம் இருந்தால் என்படுவோம், காற்றென வந்தது கூற்றமெங்கே நம்மை காத்தது தெய்வ வலிமையென்றோ என்ற பாடல். இந்த அனுபவத்தோடு ஒட்டிய இன்னொரு பதிவாக அமைகிறது பாரதியார் எழுதிய சிறுகதை ஒத்த நடைச்சித்திரம் மழை. இது புயல் மழைக்கு முந்தைய நாளின் அனுபவமாக இருந்திருக்கக்கூடும். ஓம் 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 என்று கடல் ஒலிக்குது. காற்று சுழித்து சுழித்து வீசுது. மணல் பறக்குது. வான் இருளுது. மேகம் சுழுது. கடற்கரையில் காற்று வாங்க வந்த ஜனங்கள் கலைந்து வீட்டுக்கு திரும்புகிறார்கள். நானும் ராமராயரும் வேணுமுதலியும் வாத்தியார் பிரம்மராய ஐயரும் இன்னும் சிலருமாக கடற்கரை மணல் மேலே உட்கார்ந்து வார்த்தை சொல்லிக் கொண்டிருந்தோம். மின்னல் வெட்டு அதிகப்படுகிறது. ராத்திரி 7 அல்லது 7:30 மணி இருக்கலாம். நாமும் எழுந்து வீட்டுக்கு போக வேண்டியதுதான் என்று பிரம்மராய ஐயர் சொன்னார். வேணுமுதலியார் பாடுகிறார். காற்றடிக்குது கடல் குமுறுது கண்ணை விழிப்பாய் நாயகனே, தூற்றல் கதவு சாளரமெல்லாம் தொலைத்தடிக்குது கூடத்திலே, மழை தொலைத்தடிக்குது கூட்டத்திலே.
பாட்டெல்லாம் சரிதான், ஆனால் மழை பெய்யாது என்று ராமராயர் மற்றும் ஒரு முறை வற்புறுத்தி சொன்னார். பந்தயம் என்ன போடுகிறீர் என்று பிரம்மராய ஐயர் கேட்டார். மழை பெய்தால் நான் உமக்கு 10 ரூபாய் கொடுக்கிறேன். அதாவது இன்னும் 2 மணி நேரத்திற்குள் மழை பெய்யாது என்று நான் சொல்லுகிறேன். பெய்தால் நான் உமக்கு 10 ரூபாய் கொடுப்பேன். பெய்யாவிட்டால் நீர் நமக்கு 10 ரூபாய் கொடுப்பீரா என்று ராமராயர் சொன்னார். பிரம்மராயர் சரி என்றார். அப்போது என் தோள் மேலே ஒரு தூற்றல் சொட்டென்று விழுந்தது. நான் தூற்றல் போடுகிறது என்று சொன்னேன். இல்லை என்று ராமராயர் சொன்னார். என் மேல் ஒரு தூற்றல் விழுந்தது என்று சொன்னேன். அதற்கு ராமராயர், அலையிலிருந்து ஒரு திவலை காற்றிலே வந்து பட்டிருக்கும், அது மழை தூற்றல் அன்று என்றார். சரி என்று சும்மா இருந்து விட்டேன். என் மேலே ஒரு தூற்றல் விழுந்தது என்று பிரம்மராய ஐயர் கூவினார். இதுவும் மலையிலிருந்துதான் வந்திருக்கும் என்று ராமராயர் சொன்னார். அது எப்படி தெரியும் என்று பிரம்மராய ஐயர் சொல்வதற்குள்ளாகவே தூற்றல் 10-12 எல்லார் தலையிலும் விழுந்தது. ராமராயருக்கு பந்தயம் தோற்று போய்விட்டது என்று நான் சொன்னேன். இல்லை, இது தூற்றல், நான் சிறு தூற்றல் கூட போடாதென்று சொல்லவில்லை, மழை பெய்யாதென்று சொன்னேன். சிறு தூற்றல் மழையாக மாட்டாது, இன்னும் 2 மணி நேரம் இங்கே இருக்கலாம், அதுவரை மழை பெய்யாது என்று நிச்சயமாக இப்போதும் சொல்லுகிறேன் என்று ராமராயர் சித்தாந்தம் செய்தார். வானம் அதிகமாக கருத்து விட்டது. இருள் கக்கிக் கொண்டு மேகத்திரள் யானைத்திரள் போலவே தலைமீது போகலாயிற்று. தூற்றல் போடவில்லை, நின்று போய்விட்டது. ஆனால் இருள் மேன்மேலும் அதிகப்படுகிறது. அப்போது நான் சொன்னேன், மழை பெய்தாலும் சரி பெய்யாவிட்டாலும் சரி நாம் இங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று சொல்லி எழுந்தேன். தாங்கள் முதலாவது போங்கள், நானும் பிரம்மராய ஐயரும் இன்னும் இங்கே கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு வருகிறோம் என்று ராமராயர் சொன்னார். சரி என்று சொல்லி நானும் வேணு முதலியோரும் புறப்பட்டோம். மற்றவர்கள் அத்தனை பேரும் பந்தய விஷயத்திலேயே கவனமாக அங்கே உட்கார்ந்திருந்தார்கள். நாங்கள் புறப்பட்டு 100 அடி தூரம் வரும் முன்னதாகவே மழை தூற்றல் வலுக்கத் தொடங்கிற்று. கொஞ்சம் ஓடி கடற்பாலத்தருகே சுங்கச்சாவடியில் போய் ஒதுங்கினோம். மழை வருஷமாகச் சொரிந்தது. ராமராயரும் பிரம்மராய ஐயரும் மற்றோரும் குடல் தெறிக்க ஓடி வந்து சேர்ந்தார்கள். நானும் வேணு முதலியாரும் கொஞ்சம் நனைந்து போயிருந்தோம். மற்றவர்கள் ஊறுகாய் ஸ்திதியில் இருந்தார்கள். மழை முழங்குகிறது, மின்னல் சூறையடிக்கிறது. சுருள் மின்னல், வெட்டு மின்னல், வட்ட மின்னல், ஆற்று மின்னல். மின்னல் வீச்சிலே கண் கொள்ளை போகிறது. இடி என்றால் இடியா? நம்முடைய சிநேகிதர் பிரமராய ஐயருக்கு தொண்டை இடி போலே கர்ஜனை செய்வதையொட்டி அவர் மாலைதோறும் பேசுகிற திண்ணைக்கு இடிப்பள்ளிக்கூடம் என்று பெயர் சொல்லுவார்கள். அவரெல்லாம் இந்த நிஜ இடியை கண்டு கலங்கி போய்விட்டார்.
ராமராயருக்கும் மனதுக்குள்ளே பயம். வெளிக்கு பயத்தை காட்டினால் அவமானம் என்பது ராமராயருடைய கொள்கை. ஆதலால் அவர் வேஷ்டியை பிழிந்து தாடியை துவட்டி கொண்டு ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்ல தலைப்பட்டார். வேணு முதலியார் பாடத் தொடங்கினார். திக்குகள் எட்டும் சிதறித்தக தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட தீம், பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தத்த தரிகிட தக்க ததிங்கிட தித்தோம், அண்டம் சாயுது சாயுது பேய்கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தரிகிட வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீரத் திரை கொண்டு வெண்ணெய் அடிக்குது கொட்டி இடுக்குது மேகம், கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று, சட்டச்சட சட்டச்சட சட்டட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம், எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா தக்கத்தக தக்கத்தக தித்தோம். இவ்வாறு பாடிக்கொண்டு வேணுமுதலியார் குதிக்கத் தொடங்கினார். காற்று ஹா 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 என்று கத்துகிறது. வேணுமுதலியாரும் கூடவே கத்துகிறார். இடி நகைக்கிறது. வேணுமுதலியார் அதனுடன் கூட நகைக்கிறார். இவர் குதிக்கிற மாதிரியைக் கண்டு பக்கத்தில் இருந்தவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயம் தெளிந்தது. ராமராயர் ஓம் சக்தி மந்திரத்தாலே பயத்தை நிவர்த்தி செய்து கொண்டு மகா பிரகிருதி வீரரசம் காட்டுகிறாள் என்று சொன்னார். ரௌத்ர ரசம் என்று பிரமராய ஐயர் திருத்தி கொடுத்தார். இரண்டும் ஒன்றுதான் என்று ராமராயர் மனதறிந்து போய் சொன்னார். எதிரியை வார்த்தை சொல்ல விடக்கூடாதென்பது ராமராயருடைய கொள்கை. இப்படி இருக்கையிலே மழை கொஞ்சம் கொஞ்சம் குறையலாயிற்று. நெடுநேரம் அங்கே நின்றோம். ராமராயருக்கு சாயங்காலமே கொஞ்சம் ஜலதோஷம். மழையில் உடம்பு விறைக்கத் தொடங்கிற்று. இதை வேணுமுதலியார் கண்டு அவரை இரண்டு கையாலும் மூட்டை போலே தூக்கி நிமிர்ந்து நின்று தலைக்கு மேலே கையெட்டும் வரை கொண்டு போய் தொப்பென்று தரையில் மேலே போட்டார். அட மூடா என்று சொல்லி ராமராயர் எழுந்து நின்று கொண்டு உடம்பெல்லாம் சுடக்கெடுத்தது போல் நேராய்விட்டது, உடம்பில் உஷ்ணம் ஏறிவிட்டது, இப்போது குளிர் தெரியவில்லை என்று சொன்னார். சிறிது நேரத்திற்கு பின் மழை நின்றது. நாங்கள் வீட்டுக்கு திரும்பினோம். வரும் வழியே வேணுமுதலியார் பாடுகிறார். அண்டம் குலுங்குது தம்பி, தலை ஆயிரம் தூக்கிய சேடனும் பேய்போல் மிண்டி குதித்திடுகின்றான், திசை வெற்பு குதிக்குது, வானத்து தேவர் செண்டு புதைத்திடுகின்றார், என்ன தெய்வீக காட்சியை கண் முன்பு கண்டோம் கண்டோம் கண்டோம், இந்த காலத்தின் கூத்தினை கண் முன்பு கண்டோம், தக்கத்தக தக்கத்தகதித்தோம். மறுநாள் காலையில் ராமராயர் பிரம்மராய ஐயருக்கு பந்தயம் ரூபாய் 10 செலுத்திவிட்டார். கதை முடிந்து விட்டது. காட்சி முடியவில்லை. மழை இன்னும் மனதுக்குள் தூறலாய் விழுகிறது. வேணு முதலியாகி பாரதி பாடுகிறார். கண்டோம் கண்டோம் காலத்தின் கூத்தினை கண்முன்பு கண்டோம், தக்கத்தக தக்கத்தகதித்தோம். இது கண்முன் நிகழும் காலத்தின் கூத்து அல்லவா?